அன்பு நேயர்களே, வணக்கம். நம்ம பகவானுக்கு பூஜை பண்ணும்போது என்ன மனநிலையிலே நம்ம அந்த பூஜையை பண்ணணும், அதுக்கு பெரியவங்க நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க. அவர்கள் எப்படி பண்ணாங்களோ, அதாவது முன்னோர் சென்ற வழி அப்படின்னு சொல்லுவோம். முன்னோர் சென்ற வழி. சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், முதல்ல வேதம் படித்து தெரிஞ்சுக்கோ. அதெல்லாம் புரியலையா பரவாயில்லை, உன்னுடைய முன்னோர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை செஞ்சுட்டு போ. ஏன்னா அவங்க சாஸ்திரம் படித்து தானே உனக்கு வழி நடத்துகிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதனை கேட்டு நட, அதுவே போரும். அதனால் பெரியவங்க இப்படி தான் பூஜை பண்ணணும், இப்படி தான் பகவான் இடத்துல போய் பிரசாதத்தை வைக்கணும், இதெல்லாம் செய்யக்கூடாது. அதாவது செய்யாட்டி போனாலும் பரவாயில்லை, எதை செய்யக்கூடாதோ அதை போய் மெனக்கிட்டு செய்கிறோம் பார்த்தீங்களா, அது ரொம்ப தோஷம், அது ரொம்ப கஷ்டம். அது அதை தான் பெரியவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் நீ நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இந்த விஷயங்களை எல்லாம் செய். அதுக்கு நிறைய கதைகள் சொல்கிறோம். அதில் ஒரு அடியார் என்ன பண்ணார் அப்படின்னு அவருடைய நிலைமையை தெரிஞ்சுக்கிட்டா, அல்லது அவர் செஞ்ச செயலை தெரிஞ்சுக்கிட்டா, நமக்கு நம்முடைய வழிபாடு எப்படி இருக்கணுங்கிறதுக்கு அது ஒரு நல்ல ஒரு அடையாளமாக இருக்கும். இப்போ சொல்கிறேன் பாருங்களா. இப்போ நடாத்தூர் அம்மாள் அப்படின்னுட்டு ஒரு மகானுக்கு திருநாமம். நடாத்தூர் அம்மாள்னா நீங்கள் என்ன நினைப்பீங்க? யாரோ ஒரு அம்மா போல இருக்குது இல்லையா, ஒரு அதாவது பெண்பால் பெரியவர் போல இருக்குது அப்படின்னுட்டு நினைப்பீங்க. ஆண்டாள் மாதிரி அவங்க பெரியவங்க போல இருக்குது, ஒரு பெண்மணி போல இருக்குது அப்படின்னு தான் நினைப்பீங்க. பேர் அப்படி தானே இருக்குது. ஆனால் அவர் ஆண். என்ன பண்ணதால் அவருக்கு இந்த மாதிரி பேர் வந்துருச்சு பார்க்கணும் இல்லையா? இப்போ காஞ்சிபுரத்தில் இருக்கிற பெருமாளுக்கு தேவாதிராஜன் ரெண்டு பேர். அவருக்கு ராத்திரி நேரத்தில் பாலமுது செய்வாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடிக்கும்போது பள்ளியறை பூஜைன்னு சொல்கிறோம் இல்லையா, அர்த்த ஜாமம். அப்போ பால் நிவேதனம் பண்ணுறது எல்லா கோயில்லையும் வழக்கம். அங்கே ரொம்ப சிறப்பாக பாலம் அமுது செய்வாங்க. இந்த பால் அமுது அவர் கொண்டு போய் சுவாமிக்கு வைக்கும்போது இந்த நடாதூரம்மாள் என்ன பண்ணுவாராம், நல்லா ஆற்றுவாராம். ஆற்றி கீத்தி நல்லா விரலை விட்டு பார்த்து ரொம்ப பதமாக கொண்டு போய் வைப்பாராம். ஒரு தாயார் தன்னுடைய குழந்தைக்கு பாலாடையில் பால் ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா ஊதி பார்ப்பாங்க, கையை விரலை விட்டு பார்ப்பாங்க இல்லையா? ஏன்னா குழந்தைக்கு ஒன்றும் ஆயிடக்கூடாது, அது சுகமாக அந்த பாலை சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்காக. அந்த மாதிரி இவர் நிதானமாக தொட்டு பார்த்து நல்லா சுகோஷ்ணமாக இருந்தால் தான் பகவானுக்கு இந்த பாலையை கொண்டு போய் வைப்பாராம். கொஞ்சம் சரியாக இல்லாட்டி போனால் வேண்டான்னுட்டு சொல்லிடுவாராம். அதனால் இவ்வளோ அழகாக பார்த்து பார்த்து வைக்கிறாரே என்ன உடனே ஒரு நாள் அர்ச்சகர் மேலே ஆவேசித்து, அதாவது அர்ச்சனை முகேனன்னு சொல்லுவாங்க, இவரை நடாத்தூர் அம்மான்னுட்டு அழைச்சாராம். அம்மான்னுட்டு அழைச்ச உடனே இவர் பேர் இவர் நடாத்தூர் வம்சம்ங்கிறதால இவருக்கு நடாத்தூர் அம்மாள்னுட்டு இவருக்கு அன்னையிலேருந்தே பேர் வச்சுட்டாங்க. அந்த நிலைத்து அவருக்கு நடாத்தூர் அம்மாள் அப்படின்னுட்டு வந்துருச்சு. பொதுவாக பகவானுக்கு எப்படி நிவேதனம் பண்ணணும், இதுக்கு ஒரு சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கணும். டக்குன்னுட்டு நம்ம அப்படியே கொதிக்க கொதிக்க கொண்டு போய் வச்சிடக்கூடாது. அதாவது நம்ம நினைக்கலாம், பகவான் வந்து உஷ்ணத்தையே சாப்பிட்றவன், நெருப்பு கொடுத்தா கூட அவன் சாப்பிட்டுடுவான். ஆனால் நம்ம எந்த நிலையில் கொண்டு போய் வைக்கிறோம் அப்படின்னுட்டு பார்க்கணும். நம்ம எப்படி இருந்தால், எப்படி பதமாக இருந்தால் சாப்பிடுவோமோ அப்படி தான் வந்து பார்க்கணும். அதுதான் நமக்குள்ள பிரீத்தி, அந்த அந்த பக்தியை காமிக்குது. அதே மாதிரி ஒரு விஷயம், பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் என்ன பண்ணுவாங்க, கொண்டு போய் பூஜை அறை வைப்பாங்க. இப்போது ஏதாவது ஒரு பிரசாதத்தை தர்றோம், அந்த பிரசாதத்தில் கொஞ்சம் முந்திரி பருப்பு கம்மியாக இருக்குது, நெய் கம்மியாக இருக்குதுன்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வீட்டுக்கு கொண்டுட்டு வந்தோடனே, இது ரொம்ப பேர் செய்கிறாங்க, தெரிஞ்சு செய்கிறாங்க கொஞ்சம் பேர், தெரியாமலும் செய்கிறாங்க கொஞ்சம் பேர். அது சுவையாக இல்லை, சுவை கம்மியாக இருக்குன்ன உடனே ஒரு உப்பே கம்மியாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே இதை பாரு, யாரோ பிரசாதம் கொடுத்துருக்குறாங்க, உப்பு காணோம் ஒன்றும் காணோம், கொண்டு போய் கொஞ்சம் அந்த உப்பை கொண்டுட்டு வா, இது பாரு, இது வந்து நெய் பத்த மாட்டேங்குது, ஒரு 2 கரண்டி நெய்யை போடு, இது வெறுமனே சாப்பிட முடியாத போல இருக்குது, ஒரு சட்னியை கூட வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இது செய்யக்கூடாதுன்னுட்டு பெரியவங்க சொல்கிறாங்க. அதாவது எந்த இடம் அப்படின்னு சொன்னால் பூஜைக்கு வைத்ததை, சரி நான் சுவையாக தான் சாப்பிட்டு பழக்கம் அப்படின்னு சொன்னால் பகவானுக்கு வைக்கும் போதே இதெல்லாம் செக் பண்ணி சுவையாக வச்சுடு, அப்புறம் நீ இதை சாப்பிடு இல்லையா? தனியாக இப்போ சுவாமிக்கு மட்டும் சுவையில்லாததை படைச்சிட்டு நீ வந்து உனக்கு சாப்பிடும்போது இது ஒரு 2 கரண்டி கூட நெய் போட்டுக்கோ, கொஞ்சம் சர்க்கரையை சேர்த்துக்கோ, கொஞ்சம் தொடுகறி வச்சுக்கோ, இதெல்லாம் பண்ணோம்னா அது பெரியவங்க சொல்கிறாங்க தப்புன்னு சொல்கிறாங்க. இது தெரிஞ்சு செய்கிறாங்க, சில பேர் தெரியாமல் செய்கிறாங்க, அவசரத்தில் செய்கிறாங்க, அவசரம் இல்லாமல் செய்கிறாங்க, இதில் ஒன்றும் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு செய்கிறாங்க. அப்புறம் சாதாரணமாக இயல்பான ஒரு பக்தி, அவர் பாவரன்னா அவருக்கு வந்து எது கொடுத்தாலும் அவர் சாப்பிடுவார், நம்ம அப்படியா அப்படின்னுட்டு இருக்கிறாங்க இல்லையா? அவங்களுக்காக தான் பெரியவங்க இதை சொல்லி இருக்கிறாங்க. ஒரு உபச்சாரம் என்கிறது அவருக்கு அப்படி தான் இருக்கணும். ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் நினச்சிக்கிங்க, பல நேரத்தில் இதை ப்ராக்டிக்கலாக பரீட்சை பண்ணி பார்த்துருக்குறோம். நீங்கள் உண்மையிலேயே நீங்கள் ஒரு 4 தோசையோ இல்லை 4 இட்லியோ இல்லாட்டி 4 பொங்கலோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பட்சணமோ பண்ணி அதில் ஒரு பார்ட் எடுத்து கொண்டு போய் நீங்கள் இறைவனுக்கு பக்தியோட படைச்சிட்டு அந்த படைச்சதை நீங்கள் தனியாக சாப்பிட்டு பாருங்கள். அதனுடைய மிச்சம் வந்து வேற ஒரு பாத்திரத்தில் இருக்கும் என்று சொன்னாலும் கூட, நான் சொல்கிறது இப்போ எக்ஸ்ட்ராவாக 2 கரண்டி நெய் ஊற்றிக்கிட்டு சாப்பிட்றதோ இல்லை அதுக்குன்னு ஒரு தொடுகறி வச்சு சாப்பிட்றதோ பற்றி சொல்லலை. பெருமாளுக்கு நிவேதனம் பண்ண ஒரு விஷயத்தையும் வைத்து கொள்ளுங்கள். அதுலேருந்து எடுக்கப்பட்டு நிவேதனம் பண்ணாத ஒரு பார்ட் இருக்குது, அதையும் வச்சுக்கிங்க. நிச்சயமாக உங்களுடைய பக்தி மிகச்சரியாக இருந்தால், நீங்கள் உண்மையிலேயே அந்த இறைவனுக்கு படைத்திருந்தால், இந்த நிவேதித்த இந்த பிரசாதத்திலே ஒரு சுவை உங்களுக்கு, அதாவது இந்த மீதி இருக்கக்கூடிய உணவிலே இல்லாத சுவை இந்த பிரசாதத்திலே இருக்கும் என்பது முக்காலும் உண்மை. நீங்கள் வேணா நாளைக்கே கூட பரீட்சை பண்ணி பாருங்க.
இறைவனுக்கு படைத்தது இறைவனுக்கு படைக்காமல் இருக்கிறது. கொஞ்சம் எடுத்து படைக்கிறோம் இல்லையா? அதனால தான் சில பேர் என்ன பண்ண மொத்தத்தையும் கொண்டு போய் வச்சு படைச்சிட்டு அதையே எடுத்துப்பாங்க. பார்ட்டாக படைச்சாலும் கூட அது கொண்டு அது இறைவனுக்கு உரியது தான். ஆனாலும் கூட அது இறைவன் அமுது செய்தது அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா, இறைவன் அமுது செய்த அந்த பிரசாதத்திலே இருக்கக்கூடிய அந்த சுவை தனிச்சுவையாக இருக்கும் என்பதை நீங்கள் நாளைக்கு வேணுமென்னாலும் நாளன்னைக்கு வேண்டுமென்னாலும் ஒரே ஒரு விஷயம், அதை அப்படியே முழுமையாக நீங்கள் பக்தியோடு சமர்ப்பணம் பண்ணணும். எங்கேயோ பேசிக்கிட்டோம் ஏதோ ஒன்று கொஞ்சம் வச்சுட்டு அப்படியே ஏந்திரிச்சு வந்துடுவோங்கிற மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. உங்களுடைய அட்டென்ஷன், உங்களுடைய அன்பு, உங்களுடைய பிரியம் எல்லாம் இருக்கணும். நம்ம ஒரு பிரசாதத்தை படைச்சோம் அப்படின்னு சொன்னால் பகவான் அதை பூர்ண ஒரு சந்தோஷத்தோடு ஏற்றுப்பானான். அவன் ஏற்றுக்கொண்ட சந்தோஷம்தான் அந்த பிரசாதத்தில் நமக்கு தெரியும். அதனால தான் சில கோயிலில் பார்த்தீங்கன்னா பிரசாதம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு காரணம் அது டேஸ்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணது கிடையாது. அது எம்பெருமான் அதை கண்டருளி இருக்கிறான். அவனுடைய கடாட்சம், அவனுடைய அந்த கொஞ்சம் அவன் எடுத்துக்கிட்டது இருக்குது இல்லையா, அந்த அருள் அதில் இருக்கிறது என்ற அர்த்தம். அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம 4 பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, 100 புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்களெல்லாம் இதில் அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.